வணக்கம். பொதுவாக இளைஞர்கள் என்று சொன்னால் அவர்கள் உற்சாகத்தின் உருவம் என்று சொல்லுவோம். இன்னும் சொல்லலாம் ஆற்றலின் வடிவம் அப்படிம்போம். ஜீசஸ் கூட சொல்கிறாரு, இளமை என்பது ஒரு வரப்பிரசாதம், முதுமை என்பது ஒரு கொடுமை, நோய்களின் இருப்பிடம் அப்படிங்கிறார். சரி, இந்த இளமையை பற்றி சொல்கிற போது வீரனாக, எழுச்சி மிக்கனமாக, போராற்றல் மிகுந்தவனாக, பேராற்றல் மிகுந்தவனாக இருந்தான் இளைஞன். அதே போல் இளைய பெண்களும் அப்படி இருந்தார்கள். இதுதான் நம்ம காலங்காலமாக பார்த்து வந்தது. பிறகு எப்போது அறிவியல் உலகம் புது புது செய்திகளை கண்டுபிடிக்க தொடங்கியதோ அப்போதிருந்து பெரும் மாற்றங்கள் வந்துவிட்டன. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே. நான் படுத்த நேரத்தில் என் பையன் படுக்கிறாரா? இல்லை, படுக்க முடியல. ஏன் அதாவது என் பையன் வயசில் நான் இருந்தப்போ நான் அதிகமாக போனால் செகண்ட் ஷோ போயிட்டு வருவேன், அவ்வளோதான். அதுவும் தினம்லாம் போக மாட்டேன். வாரத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வந்து தூங்குவேன், அடி வாங்கிடுவேன் வீட்டில், அப்படி வச்சுக்கோங்க. அப்போ என்னுடைய உறக்க நேரம் அதிகமாக போனால் பன்னிரெண்டு மணி ஒரு மணியை தாண்டாது. அதுவும் தினம் இல்லை. எல்லார் வீட்லேயும் பத்து மணி ஆனால் லைட் அமைச்சிருவாங்க. சில ஊர்களில் ஒரே ஒரு ஷோ ஷோ தான் ஓடும். ஏழரை மணிக்கு போட்டு பத்தரை மணிக்கு முடிச்சிருவாங்க. அப்படிலாம் கிராமத்துலலாம் உண்டு. இதெல்லாம் பார்க்குறோம். இது இந்த எனக்கு அதிகமாக போனால் பத்தரை மணிக்கு மேலே வேலை இல்லை அப்படி வச்சுக்கோங்க, நான் தூங்கிடுவேன். ஆனால் இன்றைய இளைஞர்களுடைய நிலையை நினச்சி பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. அவர்கள் எப்போது உறங்குகிறார்கள் அது அவர்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். எப்போது விழிக்கிறார்கள், அவர் விழித்தார்களா என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. எங்கேயாவது புறப்படணும்னா முந்தியெல்லாம் எழுந்து உடனே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு ஷேவ் பண்ணிவிட்டு உடனே குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்புவோம். இப்போ அப்படியே கிளம்பி வர்றாங்க. பல்லு விளக்கிட்டு தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். பல்லு விளக்கிட்டு அப்படியே கிளம்பி என்னன்னு கேட்டால் இதுதான் முறைங்கிறாங்க. நான் கூட ஒரு பையனை பார்த்துட்டு தூங்கி எந்திரிச்சு அப்படியே வர்ற மாதிரி இருக்கேன்னு. இல்லை இல்லை இதுதான் ஃபேஷன்ட்டார். இருக்கட்டும், அவர் கண்ணில் தூக்கம் இருக்குது, பல நாள் தூக்கம் இருக்குது, அவர் தூங்கலை. அப்படி என்ன, அவர் எல்லைப்படையில் பாதுகாப்பு பிரிவில் இருந்தாரா, வானூர்தி ஓட்டினாரா, அல்லது சப்மரீன் அதில் வந்து அவர் ப ஓட்டுநராக கண் விழித்தாரா, அல்லது இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பு நிலையத்தில் இருந்தார்? எதுவும் கிடையாது. அவர் வீட்டுக்குள்ளே தான் இருந்தார். ஆனால் அவர் தூங்கலை. அவரை தூங்க விடாமல் செய்த அந்த கொடியது எது? கொஞ்சம் பின்னாடி வாங்க. தொழில் புரட்சி ஏற்பட்ட போது புதிய கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் அது வரைக்கும் தொழிற்சாலைகளில் காலையில் எட்டு மணியிலிருந்து இரவு வரை, அதாவது இருட்டு முறையிலே பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளால் ஷிஃப்ட் சிஸ்டம் உருவானது. நல்லா சொன்னால் ஒரு ஷிஃப்ட்டு ரெண்டு ஷிஃப்ட் ஆகி, ரெண்டு ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட் ஆகி இருபத்தி நாலு மணி நேரம் வேலைங்கிறத மாற்றினாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை கண்டுபிடித்த போது உலகமே வியந்தது, பாராட்டியது. ஆனால் ஒரு சில அறிஞர்கள் மிக கவனமாக சொன்னார்கள், மனித கடிகாரம் வீழத் தொடங்குகிறது அப்படின்னாங்க. என்ன தெரியுங்களா? ஆறு மணியான பறவையும் விலங்கும் உறங்குவதைப் போல மனிதனும் உறங்கினான். இரவில் ப இரை தேடும் பறவைகளையும் விலங்குகளை விட்டுவிடுங்கள். மனிதர்கள் ஆறு மணி ஆனால் உறங்கினார்கள். ஆறு மணி ஆனாலாம் இருட்டுனா அவங்க வேலையை முடிச்சுட்டு படுத்துட்டாங்க. அதிகாலையில் எந்திரிச்சிட்டாங்க, பறவை எழுந்திருக்கிற நேரத்தில் எந்திரிச்சு போயிட்டாங்க. ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசனுடைய மின்சார பல்பு வந்த பிறகு இரவு பகலானது, பகலும் பகலானது. இதனால் அவர்களுடைய வேலை பளு கூட ஆரம்பித்தது. சரி, தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தாறாம் நூற்றாண்டுக்கு வாருங்கள். மின் அணு யுகம் ஆரம்பித்த பிறகு, அதாவது எண்பதுகளுக்கு பிறகு வைத்து பார்த்தீர்களானால், மின் அணு யுகம் ஆரம்பித்த பிறகு அவர்கள் எந்த நேரத்திலும் தூங்குவதில்லை என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். நடுநிசி காட்சியெல்லாம் சினிமா போட ஆரம்பித்தாங்க. அதுக்கு மேலே நான் ஸ்டாப் கொண்டாட்டம் தான் எல்லாம். அப்போ வானொலி நிலையங்களுடைய நேரம் முழு இருபத்தி நாலு மணி நேரமாக மாறியது. இப்போ தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, எப்போ சொன்னாங்க, யாரும் கேட்கல. மெலட்டோனின் அப்படின்னு ஒரு சுரப்பி நம்முடைய உடம்புல சு சுரக்குதான். இது பீனியல் கிளாண்ட்லேருந்து உருவாகுதுங்கிறாங்க. இது நமக்கு என்னென்னா, இது சுரந்து நமக்கு உயிர் வழி, அதாவது அந்த உயிர்காற்றை உண்டாக்கி நம்மளை அப்படி உறங்க வைக்குதான். இது உறங்க வைக்கணும்னா இதுகிட்ட ஒரே ஒரு முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருள் சூழ்ந்திருந்தால் தான் இந்த மெலட்டனின் நம்முடைய உடம்புல சுரக்குமா. அப்படி இருள் சூழலைன்னு வச்சுக்கோங்களேன், என்னாகும் அப்படின்னா அதனுடைய சுரப்புத்தன்மை குறைஞ்சு போகும், நம்முடைய உயிர்த்தன்மையும் குறையும். இப்போ பெட்ரூம் லைட்டு அதை விட்டுருங்க, அது தவிர எந்த நேரமும் உட்கார்ந்து நம்ம ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் போர்வைக்குள்ளே செல்ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டே கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தா நம்முடைய உடம்புல மெலட்டனின் எப்படி சுரக்கும்? இன்னொன்று, அந்த செல்ஃபோனுடைய கதிர்வீச்சுங்கிறது எப்படிப்பட்டது, அதனுடைய தன்மை எத்தகையது, யோசிச்சு பாருங்க. அப்போ இளைஞர்களுடைய நிலையை நாம் யோசிக்க வேண்டும். இளைஞர்களை கூட விட்டுருங்க, அவங்கள காட்டிலும் குழந்தைகளுக்கு வாங்க. குழந்தைகள் கையில் நேரமும் அந்த இருக்குது. இரவு நேரத்தில் கூட அவங்க விழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
கவிதை எழுதலாம், புத்தகம் படிக்கலாம், காதலிக்கலாம், கல்யாணம் செய்து கொள்ளலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் உயிர் வேண்டும், உடம்பு வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும். அதற்கு இயற்கையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒத்துழைக்க வேண்டும். புதிய புதிய கருவிகள் கண்டுபிடிப்புகள் மூலமாக நம்மை நாமே நாம் கெடுத்துக்கொள்வோமேயானால் போன கண் வருமா? போன உறுப்புகளுடைய செயல்பாடு குறைபாடு மீண்டு வருமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இளைய சமுதாயத்துக்கு வேண்டுகோள் இதுதான். நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்கள், முன்னுக்கு வாருங்கள், ஜெயித்து காட்டுங்கள். ஆனால் நீங்கள் நிலையாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், நேரத்தை வரையறுங்கள், வெற்றி பெறுங்கள். நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், இரவு என்பது இருட்டுத்தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.